ஊருக்குள்ள இருக்கிற ஆத்தங்கர ஓரத்துல அக்கா தங்கச்சிங்களான ஹரிதா, Chandrika ரெண்டு பேரும் பாத்திரத்தை கழுவிக்கிட்டு இருந்தாங்க. அவங்க பேருக்கு மட்டும்தான் அக்கா தங்கச்சிங்க. ஆனா சாப்பாடு ஊட்டிக்கிற நேரத்துல அம்மா பொண்ணு, பிடிக்காத விஷயத்துல சண்டை போடுற மாமியார் மருமக, படுத்துக்கிட்டு கதை பேசுற நேரத்துல அக்கா தங்கச்சி, இப்படி ஒவ்வொரு விதத்துல ரொம்ப பாசமா இருந்தாங்க. அக்கா, வீட்ல 2000 ரூபாய் பணம் இருக்குல்ல? இருக்கு தங்கச்சி. இப்போ இருந்தாப்புல இருந்து எதுக்காக பணம் யோசனை வந்துச்சு? ஒரு சீலிங் ஃபேன் வாங்கிக்கலாம்க்கா. மத்தியான நேரத்துல வீட்ல இருக்க முடியலையா தங்கச்சி? ஆமாங்க்கா, ரொம்ப அனலா இருக்கு. அதே சீலிங் ஃபேன் இருந்தா ரொம்ப சில்லுன்னு இருக்குமா? சில்லுன்னு இருக்கிற மாதிரி செய்வேன். சில்லுன்னு இருக்கிற மாதிரி செய்வியா? என்ன செய்வ தங்கச்சி? என்னம்மா, ஐஸ் கட்டி எடுத்து அதுக்கு கட்டி வைக்க போறியா, இல்ல தண்ணி ஊத்தி விட போறியா? அக்கா, முதல்ல நீ சீலிங் ஃபேனை வாங்கு, அதுக்கப்புறம் நான் என்ன பண்ண போறேன்னு நீயே பார்க்க போறல. போதுண்டி ஃபோர்ஸ் கொடுத்தது. வீட்ல இருக்கிறது அந்த 2000 ரூபா தான், ஏதாவது தேவைப்படும்னு வச்சிருக்கேன். அந்த 2000 ரூபாவை அப்படியே வச்சுக்கலாம். பகலிடி மரத்துக்கடியில உக்காந்துக்கலாம். நைட்ல சில்லுன்னு தானே இருக்கும். என்னன்னா நைட்ல வெளியே படுத்துக்கலாம். அப்போ இந்த வெயில் காலம் பெருசா தெரியாது நம்மளுக்கு. அக்கா, குறைஞ்சது ஃபேனு கூட வாங்க முடியாத அளவுக்கு நம்ம ஏழையாக்கா? இல்ல தங்கச்சி, வெளியே நம்ம பெரிய பணக்காரங்க தான். நம்மளோட அன்பு தான் நம்மளுக்கு காசு, நம்மளோட வீடு தான் நம்மளுக்கு மைசூர் பேலஸ். தங்கச்சி, நீ அப்படி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்குடி. இப்படி அக்கா தங்கச்சிங்க சந்தோஷமா பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த தண்ணியில கொஞ்சம் பச்சை பில்லு அடிச்சுக்கிட்டு வந்துச்சு. அக்கா, அங்க பாரு, தண்ணியில பச்சை பில்லு அடிச்சுக்கிட்டு வருது. என்ன இது, அடிக்கிற வெயிலுக்கு எல்லாமே காஞ்சு போயிருக்கு. அப்படி இருக்கும்போது இந்த பச்சை பில்லு எங்க இருந்து அடிச்சுக்கிட்டு வருது? மழை கூட இல்லாம எல்லாமே காஞ்சிதானே கிடக்குது. அக்கா, அது எப்படி கடிச்சா என்ன? வா, நம்ம கண்ணுக்கு பட்டுச்சுல, இப்ப அதை எடுத்துட்டு போய் பக்கத்துல வச்சுக்கலாம். வீட்டுக்கு போகும்போது எடுத்துட்டு போலாம். இப்படி அவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த பில்லு அவங்க பக்கத்துல வந்து நின்னுச்சு. அவங்க ரெண்டு பேரும் அந்த பில்லு கட்டை தூக்கி சைட்ல எடுத்து வச்சாங்க. இந்த பச்சை புல்லுல என்ன தங்கச்சி செய்ய போற? இப்படி சொல்லாதக்கா, இந்த பச்சை புல்லுக்கு அவ்வளோ மதிப்பு இருக்கு. சைத்திக்கிட்ட இத வச்சு வித்தா குறைஞ்சது 10,000 ஆச்சு கிடைக்கும். அந்த 10,000 ரூபாய் காசுல, அந்த 10,000 ரூபாயில நம்ம ஒரு நல்ல கூலரை வாங்கலாம். அந்த கூலரை கொண்டு போய் நம்ம வீட்டுல வச்சுக்கிட்டு நல்லா தூங்கலாம். அப்போ அங்க தண்ணி எடுக்க வந்த வீரையா அவங்க கண்ணுல பட்டான். வீரையாவை அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் பெரியப்பா அப்படின்னு கூப்பிடுவாங்க. பெரியப்பா. என்னம்மா? பெரியப்பா, இந்த பில்லை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு போங்க. இந்த பில்ல பசுமாடுக்கு போட்டா பசுமாடு நல்லா பாலு கொடுக்கும்ல பெரியப்பா. வீரையா அந்த பச்சை பில்ல பாத்துக்கிட்டே இருந்தாரு.
ஏமா, இந்த பச்சை பில்லு உங்களுக்கு எங்கிருந்து கிடைச்சது? ஐயோ பெரியப்பா, இது எங்கிருந்து வந்தா உங்களுக்கு என்ன? உங்களுக்கு பில்லு தேவைதானே? இத கொண்டு போய் மாடுக்கு போட்டா மாடு நல்லா பால் கொடுக்கும்ல. அது இல்லம்மா, இது வெயில் காலம் ஆனதுனால இந்த ஊர்ல மட்டும் இல்ல, எந்த ஊர்லயும் யாருமே விளைச்சல போடவே இல்ல. அப்படி இருக்கும்போது இந்த பில்லு உங்களுக்கு எங்கிருந்துமா கிடைச்சது? வெயில் காலம் அப்படின்னு யாருமே விளைச்சல போடலையே. அப்படி இருந்தும் இந்த பச்சை புல்லு கிடைக்குது அப்படின்னா? பெரியப்பா, நாங்க இங்க பக்கத்துல உக்காந்து பாத்திரம் கழுவிக்கிட்டு துணி துவைச்சுக்கிட்டு இருக்கும்போது இந்த பில்லு தண்ணியில அடிச்சுக்கிட்டு வந்தது. இதுல நீங்க யோசிக்க என்ன இருக்கு சொல்லுங்க? இந்த பச்சை புல்லு எங்களுக்கு வேண்டாமா அப்படின்னு வீரையா எதுவுமே பேசாம தண்ணி எடுத்துக்கிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிட்டாரு. அக்கா, என்னக்கா பெரியப்பா அந்த பச்சை பில்ல கொண்டு போங்க அப்படின்னு சொன்னா பயந்துகிட்டு வேண்டான்னு சொல்லிட்டு போயிட்டாரு. சரி தங்கச்சி, அவரு போனா போட்டோம், முதல்ல நம்ம வந்த வேலைய முடிக்கலாம் அப்படின்னு அக்கா பாத்திரம் கழுவிக்கிட்டு இருந்தா தங்கச்சி துணிய தோச்சா. மூக்குல ரத்தம் ஒழுவிக்கிட்டு கண்ணீரை விட்டுக்கிட்டு ரொம்ப கவலையோட Chandrika வீட்டாண்ட பசுமாடு வந்து படுத்துருச்சு. பாத்திரத்தையும் துணி மூட்டையும் தூக்கிக்கிட்டு அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் வீட்டாண்ட வந்தாங்க. மூக்குல ரத்தம் வந்துகிட்டு கஷ்டத்தோட கர்ப்பமா இருக்கிற மாடு அங்க படுத்திருக்கிறத அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் பார்த்தாங்க. தலைமையில இருக்கிற பாத்திரம் துணி ரெண்டுத்தையுமே கீழே வச்சுட்டு அந்த மாடை பார்த்தாங்க. அக்கா, அந்த மாடு மூக்குல இருந்து ரத்தம் வருது, அது இல்லாம கர்ப்பமா இருக்கு. ஆமா தங்கச்சி, அத பார்த்தா ரொம்ப கஷ்டமா இருக்கு. நீ சீக்கிரமா போய் டாக்டரை கூட்டிட்டு வா போ. சரிக்கா அப்படின்னு ஹரிதா டாக்டரை கூட்டிட்டு வர சீக்கிரமா போனா. Chandrika அந்த மாடு பக்கத்துலயே உக்காந்து பாத்துக்கிட்டு இருந்தா. என்ன நடந்துச்சு என்னாச்சுன்னே தெரியல. பார்த்தா மாசமா வேற இருக்கு, கர்ப்பமா வேற இருக்கு. ஐயோ கடவுளே, அதுக்கு என்னாச்சு என்னன்னு தெரியலையே. அம்மாவும் குழந்தையும் நல்ல ஆரோக்கியமா இருக்கணும். அப்படியே செய்ப்பா, நாளைக்கு வந்து கோயில்ல உன்னை பாக்குறேன் கடவுளே. அப்போ ஹரிதா போய் மாட்டு டாக்டரை கூட்டிட்டு வந்தா. டாக்டர் மாடை பார்த்து மாடுக்கு ஒரு இன்ஜெக்ஷனை போட்டாரு. ரொம்ப ரத்தம் போயிருக்கு. யாரோ துஷ்டனுங்க இந்த மாட்டுக்கு தண்ணியில விஷத்தை கலந்து கொடுத்திருக்காங்க. சொன்ன உடனே அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் கவலைய பார்த்தாங்க. இந்த மாடு பொழைக்கிறது ரொம்ப கஷ்டம்தான். பாவம், நான் எந்த ஒரு உத்தரவாதமும் கொடுக்க மாட்டேன். பாவம், வயித்துக்குள்ள ரெண்டு குழந்தைங்க இருக்கு. இப்போ நான் செய்ய வேண்டிய வேலை எல்லாம் செஞ்சிட்டேன். இனிமே கடவுள் மேலதான் பாரத்தை போட்டிருக்கேன். அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் கண்ணீர் விட்டாங்க. காலையில மாடு எந்திரிச்சா மட்டும் அதுக்கு பச்சை பில்லு இருந்தா அத அரைச்சு கொடுங்க. அப்படி திங்கிலன்னா அதுக்கு அதோட ரசத்தையாவது கொடுங்க. சரிங்க டாக்டர் அப்படின்னு சொன்ன உடனே பசு டாக்டரான கோபால் அங்கிருந்து கிளம்பி போனாரு. அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் கவலையோட மாடை பாத்துக்கிட்டு இருந்தாங்க. இப்படி இருட்டாயிடுச்சு. மாடு கொஞ்சம் கூட அசையவே இல்ல. அக்கா தங்கச்சிங்களுக்கு மாடை பார்க்கும்போது கவலையா இருந்துச்சு. மாடுக்கு ஒரு துணி கொண்டு வந்து போத்தி விட்டுட்டு அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் சாப்பிடாமையே ரொம்ப கவலையோட இருந்தாங்க.
இப்படி காலையிலேயாச்சு. காலையில ஆன உடனே பசுமாடு எந்திரிச்சு பார்த்துச்சு. அத பார்த்து அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அப்பதான் டாக்டர் சொன்னது அவங்களுக்கு ஞாபகத்துக்கு வந்துச்சு. அக்கா, நீ இந்த மாடை பாத்துக்கோ, நான் போய் நம்ம அங்க வச்சுட்டு வந்தல ஆத்தங்கர ஓரத்துல பில்லு அதை கொண்டு வரேன். சரி தங்கச்சி, பத்திரமா போயிட்டு வா அப்படின்னு சொன்ன உடனே ஹரிதா அங்கிருந்து கிளம்பி போனா. Chandrika மாடை பாத்துக்கிட்டே நின்னா. பசுமாடு தாயி, நீ கவலைப்படாத, உன்னை நாங்க ரெண்டு பேரும் பத்திரமா பாத்துக்குவோம். உன் வயித்துல ரெண்டு குழந்தைங்க இருக்காங்கன்னு டாக்டர் சொன்னாங்க, அவங்களையும் பத்திரமா பாத்துக்குவோம். ஹரிதா பில்ல தூக்கிட்டு வந்து அதுல கொஞ்சம் பில்ல மாட்டுக்கு முன்னாடி வச்சா. நிதானமா அந்த மாடு அந்த பச்சை பில்ல மேய்ஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. அத பார்த்து அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் சந்தோஷப்பட்டாங்க. அக்கா, மாடு பில்ல சாப்பிடுது அப்படின்னா அதோட உயிருக்கு எந்த ஆபத்து இல்லைன்னு தானே அர்த்தம். ஆமா தங்கச்சி, மாடு இப்போ ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது மாடு பேச ஆரம்பிச்சிச்சு. இங்க பாருங்கம்மா அப்படின்னு மாடு சொன்ன உடனே அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் ஆச்சரியப்பட்டு பாத்துக்கிட்டு இருந்தாங்க. எனக்கு இன்னும் பசி எடுக்குதுமா, இன்னும் கொஞ்சம் பில்லு இருந்தா போடுங்க அப்படின்னு மாடு சொன்ன உடனே அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் மறுபடியும் கொஞ்சம் பில்ல போட்டாங்க. மாடு பில்ல சாப்பிட்டுச்சு. தங்கச்சி வா, நம்ம போய் சமையல் செய்யலாம். ஆமாக்கா, நைட்ல இருந்து நம்ம எதுவுமே சாப்பிடல, இப்ப மாடுதான் நல்லா இருக்குல்ல, சரி வா நம்ம உள்ள போய் சமைச்சு சாப்பிடலாம். அவங்க வீட்டுக்குள்ள போனாங்க. மாடு பில்லெல்லாம் சாப்பிட்டு முடிச்சு எந்திரிச்சு நின்னுச்சு. இந்த மாடு பூர்த்தியா தங்கமா மாறி போச்சு. ரெண்டு கண்ணுக்குட்டிக்கு உயிர் கொடுத்துச்சு. அந்த ரெண்டு கண்ணுக்குட்டிங்களும் விளையாண்டுகிட்டு இருந்துச்சுங்க. அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் ஆச்சரியத்தோட வந்து பார்த்தாங்க. அந்த மாடு தங்கத்துல பளபளன்னு ஜொலிச்சுக்கிட்டு இருந்தது. அக்கா, என்னக்கா இந்த மாடு தங்கமா மாறி போய் ஜொலிக்குது? ஆமா தங்கச்சி, என்ன இது அதிசயமா இருக்கு, மாடு என்ன தங்கமா மாறிடுச்சு. அங்கே பக்கத்துல ரெண்டு கண்ணுக்குட்டிங்க சந்தோஷமா விளையாடுறத கூட பார்த்தாங்க. இப்படி அந்த ரெண்டு கண்ணுக்குட்டிங்களும் விளையாடுறத பார்த்து அக்கா தங்கச்சி ரெண்டு பேரும் ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க. அக்கா, நம்ம சின்ன வயசுல கூட இப்படிதானே விளையாடுவோம். ஆமா தங்கச்சி, நம்ம ரெண்டு பேரும் ஒளிஞ்சி விளையாடும் போது நான் வந்து உன்னை புடிச்சா நீ அழுந்துகிட்டு இருந்த. எவ்வளவு வாட்டி உன்னை புடிச்சிருக்கேன். ஆமாக்கா, அப்ப நீ ஜெயிச்சுக்கிட்டு இருந்தல, அதனாலதான் நான் தோத்துக்கிட்டு இருந்தேன், அதனாலதான் எனக்கு அழுக வந்துகிட்டு இருந்துச்சு. இப்படி அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது, இங்க பாருங்க அக்கா தங்கச்சிங்களா, பச்சை புல்லு கொடுத்து என்ன காப்பாத்திருக்கீங்க. இதுக்கப்புறம் நான் உங்க கூட தான் இருக்க போறேன். நான் உங்களுக்கு பாலு கொடுப்பேன், அந்த பாலை வித்து நீங்க வாழ்க்கைய நடத்துங்க அப்படின்னு சொன்ன உடனே Chandrika ஹரிதா பாலை பிழிஞ்சாங்க. பால் கறக்கும் போது தங்கப்பால் வந்துகிட்டு இருந்தது. அத பார்த்து அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் ஆச்சரியப்பட்டாங்க. இப்படி அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் அந்த பாலை வித்து பணத்தை சம்பாதிச்சாங்க. இப்படி அன்னையில இருந்து அந்த பாலை வித்து ரெண்டு பேரும் சந்தோஷமா வாழ்க்கை நடத்துனாங்க. ரெண்டு கண்ணுக்குட்டியையும் ரொம்ப பாசமா பாத்துக்கிட்டு இருந்தாங்க. இதுதான் இன்னையோட கதை. மறுபடியும் ஒரு நல்ல கதையோட மீண்டும் சந்திக்கலாம்.
ஊர்ல ஒரு சின்ன குடிசையில சாரதம்மா கல்யாண வயசுல வந்த தன்னோட பேத்தி கூட வாழ்க்கை நடத்திக்கிட்டு இருந்தாங்க. சாரதம்மாவுக்கு ரொம்ப வயசானாலும் அவங்க ரொம்ப நல்லா வேலை செய்வாங்க. அரிசி மூட்டைய தூக்குவாங்க, விறக உடைக்குவாங்க, பெரிய பெரிய கல்லெல்லாம் தூக்குவாங்க. இவங்கள பார்த்து அந்த ஊர்ல இருக்கிற ஆம்பளைங்களே ரொம்ப ஆச்சரியப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஒரு நாள் வீட்ல சமையல் செஞ்சுக்கிட்டு இருக்கிற கவிதாவுக்கு ஒரு மூலையில பழையசான ஒரு பாத்திரத்தை பார்த்தா. பாட்டி, இந்த பழைய தட்டை எதுக்காக வீட்ல வச்சிருக்கீங்க? தூக்கி வெளியே போடுங்க. எதுக்குமா அப்படி சொல்ற? பழையசுன்னா தூக்கி போட்டுருணுமா? ஒரு நாள் இல்ல ஒரு நாள் அது நம்மளுக்கு உபயோகப்படுமா? இவங்க ஒண்ணு எப்ப பார்த்தாலும் பழைய பஞ்சாங்கம்தான். இப்படி கவிதா எப்பவுமே பாட்டி கூட பழைய பாத்திரத்தை பத்தி கேக்குறதே விட்டுட்டா. இப்படி அதே ஊர்ல Chandrika ஹரிதா அப்படிங்கிற அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் இருந்தாங்க. Chandrika வோட சித்தி Chandrika வை ரொம்ப நல்லா பாத்துக்கிட்டு இருக்கல, அவளோட பொண்ணான ஹரிதாவை தான் ரொம்ப நல்லா பாத்துக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கு காரணம் Chandrika ரொம்ப பேராசை புடிச்சவ அப்படின்னு. அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் போட்டா பொட்டி போட்டுக்கிட்டு ஊர்ல வளையல் வியாபாரத்தை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. வாங்கம்மா வாங்க, புது புது டிசைன்ல வளையலுங்க, ரொம்ப அழகான வளையல், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கிற மாதிரி நிறைய வெரைட்டி வளையல் இருக்கு. இப்படி Chandrika ஊர் முழுக்க சுத்தி சுத்தி அவகிட்ட இருக்கிற வளையல வித்துக்கிட்டு இருந்தா. ஹரிதா கூட அதே மாதிரி தான் வித்துக்கிட்டு இருந்தா. ஸ்கூலுக்கு போற பசங்க, காலேஜுக்கு போற பசங்க, பெரியவங்க சின்னவங்க எல்லாருக்கும், கல்யாணம் ஆனவங்க ஆகாதவங்க எல்லாருக்காகவும் புது புது டிசைன்ல வளையல் இருக்கு, ரொம்ப குறைவான விலைக்கு கொடுக்கறேன். ரெண்டு பேரதும் ஒரே ஊரு, ரெண்டு பேரும் வளையல் வியாபாரம் தான் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இவங்க ரெண்டு பேரும் போட்டா போட்டி போட்டுக்கிட்டு வளையல் விக்கிறதுனால ஒருத்தருக்கு கூட சரியா வியாபாரமே ஆகல. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் ரெண்டு பேரும் மரத்துக்கடியில வந்து உக்காந்துக்கிட்டு, தங்கச்சி நான் இந்த வளையல் வியாபாரத்தை நிறுத்தலான்னு பாக்குறேன் அப்படி சொன்ன உடனே ஹரிதா மனசுக்குள்ள சந்தோஷப்பட்டாலும், ஏங்கா வளையல் வியாபாரத்தை விடுற அப்படின்னு சொல்ற, எதுக்காக? நான் வேற வேலை செய்யலான்னு நினைக்கிறேன், இன்னொருத்தர்கிட்ட கூட வேலை செய்யலாம், ஆனா இந்த வியாபாரத்தை மட்டும் செய்ய முடியல. எந்த வேலையா இருந்தாலும் கஷ்டம் இருக்கும்க்கா. ஆமா, உனக்கு தெரிஞ்ச வேலை செய்யறதுக்கே உனக்கு கஷ்டமா இருக்கு, தெரியாத வேலையை எப்படி நீ செய்வ? காலையில எந்திரிச்சதுல இருந்து நைட்டு தூங்குற வரைக்கும் வெளிய போய் வியாபாரம் செஞ்சு கை காலு வலி எடுத்து ரொம்பவே டயர்டாயி போய் இந்த வளையல் வியாபாரத்தை செய்யறோம். இப்படி நாள் முழுக்க வியாபாரம் செஞ்சாலும் என்ன பிரயோஜனம் அப்படின்னு Chandrika கேட்ட கேள்விக்கு ஹரிதாவுக்கு பதில் சொல்ல முடியாம தலை குனிஞ்சு உக்காந்தா. Chandrika தங்கச்சிய பார்த்து, அதுக்குதான் தங்கச்சி நான் வேற வேலைக்கு போலான்னு பாக்குறேன். நானும் இந்த ஊருக்குள்ள வியாபாரம் செய்யலன்னா நீ ஒண்டிதான் வளையல் வியாபாரத்தை செய்வ, அப்ப உனக்கு கூட நல்லா லாபம் வரும் இல்ல தங்கச்சி?
இப்படி அக்காவான Chandrika கேக்கும்போது ஹரிதாவுக்கு ஒரு நல்ல யோசனை வந்துச்சு. அவ அவ அக்காவை பார்த்து, அக்கா, நீ இப்படி கேக்கும்போது எனக்கு ஒரு நல்ல யோசனை வந்துச்சு. இந்த யோசனையால நீயும் நானும் நல்லபடியா வியாபாரம் செய்யலாம். அப்படி ஹரிதா சொன்ன உடனே Chandrika ரொம்ப சந்தோஷப்பட்ட. அவளுக்கும் புதுசா தெம்பு வந்துச்சு. அந்த யோசனை என்னன்னு சொல்லுமா? அக்கா, நம்ம ரெண்டு பேரும் வளையல் வியாபாரத்தை செய்யறோம். ரெண்டு பேருக்கும் கை நிறைய லாபம் வரணும். அதனால இந்த ஊரை நம்ம ரெண்டு பேரும் ரெண்டா பிரிச்சுக்கலாம். இப்படி ஹரிதா அவளோட ஐடியாவை சொன்னா. உடனே, அது எப்படி தங்கச்சி பிரிச்சுக்க முடியும்? அக்கா, நம்ம ரெண்டு பேரும் ஒரே இடத்துக்கு போனா வியாபாரம் ஆகாது. நீ போற இடத்துக்கு நான் வேண்டாம், நான் போற இடத்துக்கு நீ வேண்டாம். இப்ப நீ என்னம்மா சொல்ல வர? நான் காலையில தெற்கு திசைக்கு வளையல் விற்க போனா நீ மேற்கு திசைக்கு போகணும். நீ மேற்கு திசைக்கு போகும்போது நான் தெற்கு திசைக்கு வளையல் விற்க போகணும். அப்படிதானம்மா நீ சொல்ல வந்தது? ஆமாக்கா. எப்படி இருக்கே ஐடியா? நல்லா இருக்கா? ஆ தங்கச்சி, உன்னோட ஐடியா ரொம்ப சூப்பரா இருக்கு. சரி, நம்ம ரெண்டு பேரும் இப்படியே வியாபாரம் செஞ்சுக்கிட்டு இருக்கலாம். இப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசி புரிஞ்சுக்கிட்டு ரெண்டு பேரும் வேலைய பங்கு போட்டு வேற வேற இடத்துல வித்துக்கிட்டு இருந்தாங்க. ரெண்டு பேரும் போட்டா போட்டி போடாம வியாபாரம் செய்யணும்னு இந்த முடிவெடுத்தாங்க. இப்படி ரெண்டு பேரும் முடிவெடுத்து நல்லபடியா கை நிறைய வளையல் வியாபாரம் செஞ்சு பணத்தை சம்பாதிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் Chandrika சாரதம்மா கவிதா இருக்கிற வீட்டு பக்கம் வளையல் வித்துக்கிட்டு போய்கிட்டு இருந்தா. அத பார்த்த கவிதா, பாட்டி எனக்கு வளையல வாங்கி கொடுங்க, இங்க பாத்தீங்களா வளையல் இல்லாம கை போரா இருக்கு. என்னடி, 10 நாளுக்கு முன்னாடி தானே வளையல் வாங்கி கொடுத்தேன். பாட்டி, நீங்க வளையல வாங்கி கொடுத்தீங்க, நான் இல்லைன்னு சொல்லல. வீட்டு வேலை சமையல் வேலை செய்யும் போது வளையல் உடஞ்சி போச்சு. நான் எனக்கு வளையல் வாங்கி கொடுங்கன்னா நீங்க வாங்கி கொடுக்க மாட்டேங்கிறீங்க. அதெல்லாம் சரிடி அம்மா, உனக்கு வளையல வாங்கி கொடுக்க என்கிட்ட காசு வேணும்ல. பாட்டி, காசு இல்லைன்னு பொய் சொல்லாதீங்க. என் கல்யாணத்துக்காக நீங்க கொஞ்சம் பணத்தை சேர்த்து வச்சிருக்கீங்கல்ல, அந்த காசுல இருந்து எனக்கு வளையல் வாங்கி கொடுங்க பாட்டி. பாருங்க என் கை எப்படி இருக்குன்னு. என் உயிரே போனா கூட அதுல இருந்து ஒரு காசு எடுக்க மாட்டேன். பாட்டி, அப்ப எனக்கு வளையல வாங்கி கொடுக்க மாட்டீங்களா? எனக்கு எங்க அம்மா இருந்திருந்தா எனக்கு இப்ப புதுசா வளையல் வாங்கி கொடுத்திருப்பாங்க. இப்படி சொல்லி கவிதா அழுந்துகிட்டு இருந்தா. அத பார்த்த சாரதம்மாவுக்கு உடனே கஷ்டமாயிடுச்சு. வளையல வாங்கி கொடுக்கலான்னு முடிவெடுத்தாங்க. சரிம்மா சரி, அழுவாத, போய் வளையல் விக்கிறவங்கள நிக்க சொல்லு, நான் வந்துடுறேன் அப்படின்னு சொன்ன உடனே கவிதா ரொம்ப சந்தோஷப்பட்டு வெளிய வந்து Chandrika வை பார்த்தா. Chandrika வளையல வித்துக்கிட்டு முன்னாடி போய்கிட்டு இருந்தா. அந்த நேரத்துல வீட்டுக்குள்ள இருந்து வெளியே வந்த சாரதம்மா Chandrika வை பார்த்து, ஏ வளையல் வித்துக்கிட்டு போற Chandrika, கொஞ்சம் நில்லு. சாரதம்மா கூப்பிடுறத பார்த்து Chandrika அங்க வந்தா. சொல்லுங்க சாரதம்மா, யாருக்கு வளையல் வேணும்? இதோ இருக்கால என்னோட பேத்தி கவிதாவுக்கு. எந்த வளையல் வேணும், எவ்வளவு வேணும்? கேட்டுக்கிட்டு இருக்காலம்மா, உனக்கு எந்த வளையல் வேணும்னு சொல்லு. இப்படி கேட்டா எப்படி பாட்டி சொல்ல முடியும்? சரிம்மா, கொஞ்சம் கீழே வை, பார்த்து எடுத்துக்குவா.
இப்படி Chandrika அவகிட்ட இருந்த எல்லா நல்ல விதமான வளையல எடுத்து காட்டிக்கிட்டு இருந்தா. கவிதா அந்த வளையல கையில பிடிச்சுக்கிட்டு எந்த வளையல வாங்குறது அப்படின்னு பாத்துக்கிட்டே உக்காந்துருந்தா. அத பார்த்த சாரதம்மா Chandrika கிட்ட வளையல பேரம் பேசினாங்க. ஆனா Chandrika கிட்ட வளையலுக்கு விலை அதிகமா இருந்துச்சு. கவிதாவோட கல்யாணத்துக்கு சேர்த்து வச்ச காசுல இருந்து காசு எடுத்தா மறுபடியும் மறுபடியும் ஏதாவது ஒரு தேவைக்கு காசை எடுக்க வேண்டியதா இருக்கும் அப்படின்னு சாரதம்மா அதுல இருந்து காசை எடுக்க கூடாதுன்னு முடிவு பண்ணி, Chandrika இப்ப என்கிட்ட அவ்வளோ காசு இல்ல, இப்ப என்கிட்ட ஒரு பழைய தட்டு இருக்கு, அத கொண்டு வந்து குடுக்கறேன், அத வச்சுக்கிட்டு எனக்கு காசு கொடு அப்படின்னு கேட்டா. அவ அப்படி கேட்ட உடனே Chandrika கொஞ்ச நேரம் யோசிச்சு, சரி கொண்டு வாங்க பாக்கலாம் அப்படி சொன்ன உடனே சாரதம்மா தட்டை கொண்டு வந்து Chandrika கையில கொடுத்தாங்க. சந்திரிகாவுக்கு அந்த தட்டை பார்த்த உடனேயே புரிஞ்சு போச்சு, அது தங்கத்தட்டு அப்படின்னு. ஐயோ பாட்டி, இது யாருக்குமே உபயோகத்துக்கு வராது, ரொம்ப தூசியா இருக்கு. இங்க பாருங்க பாட்டி, நீங்க குடுக்கற இந்த தட்டுக்கு இந்த மாதிரி வளையல் கிடைக்காது, எனக்கு அந்த மாதிரி வளையல் தான் வேணும் அப்படி சொல்லி கவிதா அங்கிருந்து எந்திரிச்சு உள்ள போயிட்டா. சாரதம்மா கூட எதுவுமே செய்ய முடியாம அந்த தட்டை தூக்கிக்கிட்டு உள்ள போனாங்க. Chandrika தன்னோட மனசுக்குள்ள அது தங்கத்தட்டு, இன்னைக்கு ஒத்துக்கலனாலும் நாளைக்கு ஒத்துக்குவாங்க அப்படின்னு அங்கிருந்து கிளம்பி போனா. அவங்க பேசின ஒப்பந்தம் படி Chandrika அந்த பக்கம் வளையல வித்துக்கிட்டு வந்தா. அப்போ சாரதம்மா அந்த தட்டு எடுத்துக்கிட்டு வளையல் கூடுன்னு ஹரிதா கிட்ட கூட கேட்டாங்க. ஹரிதாவுக்கு அந்த தட்டை பார்த்த உடனேயே புரிஞ்சு போச்சு, இது தங்கத்தட்டு அப்படின்னு. அது உண்மையான தங்கத்தட்டு அப்படின்னு பாட்டிக்கிட்டையும் சொன்னா. பாட்டி, நீங்க நினைச்ச மாதிரி இது ஒண்ணும், பாட்டி நீங்க நினைக்கிற மாதிரி இது சாதாரணமான தட்டு இல்ல, இது தங்கத்தட்டு. என் கூட வாங்க, நம்ம ஊர் தலைவர்கிட்ட இந்த தட்டை கொடுத்துட்டு காசு வாங்கி தரேன். அந்த காசுல என்கிட்ட வளையல் வாங்கிட்டு மிச்ச காசுல உங்க பேத்திக்கு கல்யாணம் பண்ணி ஒரு வியாபாரத்தை கூட ஆரம்பிச்சுக்கலாம். இப்படி ஹரிதா சொன்ன உடனே சாரதம்மா கூட அந்த ஊர் தலைவரை பாக்குறதுக்காக போனா. ராகவையா கூட அந்த தட்டை பார்த்த உடனே அது தங்கத்தட்டு அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு சாரதம்மாவுக்கு கொஞ்சம் பணத்தை கொடுத்தாங்க. அவ்வளோ பணத்தை பார்த்து சாரதம்மா ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. இப்போ என்னோட பேத்தி கல்யாணத்தை ரொம்ப ஜாம் ஜாம்னு நடத்துறேன், மேல இருந்து என்னோட பொண்ணு மருமகன் பார்த்தா ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க. வீரையா ஹரிதாவை பார்த்து அவளோட நல்ல குணத்துக்கு தன்னோட வீட்டு மருமகளை ஆக்கிக்கணும்னு நினைச்சாங்க. ஹரிதா கூட ரொம்பவே சந்தோஷப்பட்டா. அப்படி ஊர் ஜனங்களுக்கு கூட Chandrika எப்படின்னு தெரிஞ்சு போச்சு. அதனால யாருமே அவகிட்ட வளையல வாங்கல. வியாபாரத்துல நஷ்டம் வந்து எந்த வேலையும் செய்ய முடியாம வேற எந்த வேலைக்கும் போகவும் முடியாம அதிகமா ஆசைப்பட போய் இப்போ எதுக்குமே முடியாம உதவாம உக்காந்துருக்கேன் அப்படின்னு அவ தப்ப புரிஞ்சுக்கிட்டா. இதுக்கப்புறம் நானு அப்படின்னு சொல்லி கூலி வேலைக்கு போக ஆரம்பிச்சா. ஹரிதா ரொம்ப நல்லா கல்யாணம் பண்ணிக்கிட்டு தன்னோட புருஷன் வீட்டுக்கு போனா. இதனால நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, நல்லது என்னைக்குமே நல்லதுதான் செய்யும். இதுதான் இன்னையோட கதை. மறுபடியும் ஒரு நல்ல கதையோட மீண்டும் சந்திக்கலாம்.